குபேரா படத்தினுடைய ப்ரொமோஷன் விழாவில் தனுஷ் வந்து உணர்ச்சி பொங்க பேசியிருக்கிறாரு. தன்னோட வளர்ச்சிக்கு எதிராக யாரோ ஒருத்தவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு.
யாருதான் உங்களுக்கு காலி பண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்குது. அது வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாரு. அது தேவையில்லை தனுஷ்க்கு, அது தேவையில்லை. அதை பேசுனது கூட எல்லாரும் தாங்கிக்கிட்டாங்க. ஆனால் அது ரஜினிகாந்த் மாதிரியே பேசினது தான். அதான் ரஜினிகாந்த் மாதிரி பேசுறது, ரஜினிகாந்த் இருக்கிறாரே, ஏன் நீங்கள் ஏன் பேசுறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. அது ரொம்ப ஒரு செயற்கையாக ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தத்துவம் சொல்வதற்கு, உங்கள் கதை சொல்வதற்கெல்லாம் ஒன்றும் நாள் இருக்கு.
நயன்தாரா அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைனால கூட இருக்கலாம் இல்லைங்களா?
நயன்தாரா பிரச்சனையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. நயன்தாரா பிரச்சனைனால படம் ஓடாமல் போயிருமா? இந்த படத்தை ஓடாமல் நிப்பாட்டுருவாங்களா? இல்லை ஷூட்டிங் நடக்காமல் போயிருமா? இந்த மாதிரி ட்ரோலில் போய் சிக்க வேண்டாமே. வரக்கூடிய காலத்துலலாம் சரி செய்வார்னு நினைக்கிறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், குபேரா படத்தினுடைய ப்ரொமோஷன் விழாவில் தனுஷ் வந்து உணர்ச்சி பொங்க பேசியிருக்கிறாரு. தன்னோட வளர்ச்சிக்கு எதிராக யாரோ ஒருத்தவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய பேச்சை?
இல்லை, குபேரா ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒரு படம். தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா அவர் இயக்கியிருக்கக்கூடிய படம். தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அவருக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதை உள்ள ஒரு ராஜ்மௌலி மாதிரி அவரும் ஒரு ஃபீல் குட் படங்கள் இயக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அவர் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். தனுஷ், nagarjuna, rashmika மந்தனா இவங்கெல்லாம் நடித்திருக்காங்க. devi sri prasad இந்த படத்தை மியூசிக் போட்டிருக்கிறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வந்து என்னென்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வந்து ஒரு பிளாக் மணி அந்த வேர்ல்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய கதை. ஒரு சாதாரண பிச்சைக்காரராக இருக்கக்கூடிய ஒரு நபர் கையில் பிளாக் மணி போச்சுன்னா அந்த பிளாக் மணி இருக்கக்கூடிய அந்த உலகத்துக்குள்ளே போனார்னா என்ன ஆச்சு, என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சுவாரஸ்யமாக கிட்டத்தட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு 3.25 மணி நேரம் படம். தமிழ், தெலுங்குன்னு ஒரு 5 லாங்குவேஜில் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு சமீபத்தில் தமிழில் ஆடியோ லான்ச் வந்து சென்னையில் நடந்துச்சு. அதில் பேசின தனுஷ் தான், எனக்கு எதிரிகள் பல பேர் உருவாகிட்டாங்க. நான் என்னுடைய ஒவ்வொரு படத்தையும் ரிலீஸ் ஆகிறப்ப எங்கே இருந்தால் வந்து நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஏன் எனக்கு 20 வருஷமாக என்னுடைய ரசிகர்கள் கிடையாது, என்னுடைய கம்பேனியன், என்னுடைய உடன் வருபவர்கள் அப்படி இப்படின்னு ரஜினிகாந்த் மாதிரியே பேசினார். நான் வந்து சினிமாவில் வந்து அப்படி வந்துட்டேன், கஷ்டப்பட்டு வந்தேன், எங்கள் அப்பா அம்மா வந்தாலும் கூட நானாக தான் உயர்ந்து வந்தேன் அப்படி இப்படின்னு நிறையா பேசினார். அதை பேசினது கூட எல்லாரும் தாங்கிக்கிட்டாங்க. ஆனால் அது ரஜினிகாந்த் மாதிரியே பேசினது தான். அதான் ரஜினிகாந்த் மாதிரி பேசுறது, ரஜினிகாந்த் இருக்கிறாரே, ஏன் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. அது ரொம்ப ஒரு செயற்கையாக ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தத்துவம் சொல்வதற்கு, உங்கள் கதை சொல்வதற்கெல்லாம் ஒன்றும் நாள் இருக்குது. ரஜினிகாந்த் கூட கிட்டத்தட்ட ஒரு 50 வயதுக்கு மேலே தான் அவனுடைய கதைகள் சொல்ல ஆரம்பித்தார், சின்ன சின்ன தத்துவங்கள் சொல்ல ஆரம்பித்தார். தனுஷ்க்கு ஒரு நாள் இருக்குது. அது வந்து அவருடைய உடம்புக்கும் அவருடைய பாடி லாங்குவேஜுக்கும் ஒட்டாமே இருக்குது. அது தேவையில்லை. நீங்கள் நல்ல படம் நடிச்சீங்கன்னா உங்களை நல்ல படம் கொண்டாட போகிறாங்க. இப்போ உங்களை நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணி உங்களை காலி பண்ணணும்னு நினச்சவங்க உங்களை வளர்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. நீங்கள் வளர்ந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ந்துக்கிட்டு தானே போகிறீங்க. உங்களை யார் காலி பண்ணிட்டா?
இப்போ நீங்கள் வந்து இப்போ தெலுங்கு படம் பண்ணுறீங்க, ஹிந்தி படம் பண்ணுறீங்க, ஹாலிவுட் படம் பண்ணுறீங்க, ஒரு படத்துக்கு ஒரு படம் சம்பளம் ஏறிட்டு போகுது, அது உங்களுடைய வளர்ச்சி தானே போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது உங்களை யார் வந்து காலி பண்ணா, யார் தான் உங்களை காலி பண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்குது. அது வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அது தேவையில்லை தனுஷுக்கு, அது தேவையில்லை. ஒரு நடிகராக ஒரு ஒரு சிம்பத்தியை உருவாக்குறதை விட்டுட்டு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி தன் மேல ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அதுவும் அவர் அந்த பாடி லாங்குவேஜ் தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய ஒரு ஒரு ட்ரோலாக மாறி இருக்கு. ஏன்னா ரஜினிகாந்த் மாதிரி எல்லாரும் பண்ணுவாங்கன்னா அவர் ஒரு மாதிரி வாயை எப்படி கோணமாக வச்சுக்கிறாரு, கையை இடுப்பில் வச்சுக்கிறாரு, ரஜினிகாந்த் மாதிரி பேசுகிறாரு. எனக்கு ஒரு பெரிய விஷயத்தை ஏதோ பண்ணிட்டாங்க, அவர் எனக்கு பெரிய ஒரு ஒரு தவறு நடந்திருக்கு, எனக்கு பெரிய ஒரு துரோகம் நடந்திருக்குங்கிற மாதிரி அவர் அந்த இதில் பேசுகிறாரு. ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பேசுகிறாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது தேவையில்லை. நீங்கள் நல்ல படங்கள் எடுத்தீங்கன்னா உங்களை கொண்டாடுறாங்க, படங்கள் மக்கள் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, அடுத்தடுத்த லெவலில் போகிறாங்க. உங்களை நோக்கி பேசக்கூடியவர்கள், உங்களை நோக்கி கல்லறியக்கூடியவர்கள் அவர்கள் கொஞ்ச நாள் அடங்கிடுவாங்க. நீங்கள் பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு வெற்றியால் நீங்கள் அவர்களுக்கு பதில் சொல்லணும், வார்த்தையால் பதில் சொல்லக்கூடாது. வெற்றியால் நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படிதான் நம்ம சொல்லணும். வெற்றி, தனுஷினுடைய வெற்றி, தனுஷினுடைய உயரங்கள் இன்னைக்கு வேறு வேறு ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு. உங்களை காயப்படுத்துபவர்கள், உங்கள் மீது உங்கள் செங்கலை உருகுபவர்களுக்கு நீங்கள் வெற்றியால் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. தேவையில்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களை பேசி நீங்கள் வந்து ட்ரோலில் மாட்டிக்கிற வேணாம். ட்ரோலில் மாட்டிட்டீங்க இந்த விஷயத்தில். அது யார் சொன்னாங்க, எதுக்காக பண்ணாரு அப்படிங்கிறது தெரியல.
ஒருவேளை இந்த தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுனாலயோ இல்ல நயன்தாரா அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைனால கூட இருக்கலாம் இல்லைங்களா?
நயன்தாரா பிரச்சனையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. நயன்தாரா பிரச்சனைனால படம் ஓடாமல் போயிருமா? இவர் படத்தை ஓடாமல் நிப்பாட்டுருவாங்களா? இல்லை ஷூட்டிங் நடக்காமல் போயிருமா? ஹாலிவுட் படம் பண்ணுறாங்க, அது நயன்தாரா போய் நிப்பாட்டிடுவாங்களா? நயன்தாரா பார்த்து ஐடி இங்கே வச்சு படத்தை முடக்கிடுவாங்களா? அதெல்லாம் எதுவுமே நயன்தாராவுக்கும் அவருக்குள்ள பிரச்சனை ஒரு சின்ன பிரச்சனை, அது கோர்ட்டு வரைக்கும் போயிருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு வேறு உயரத்துக்கு போயிட்டார் தனுஷ். அப்போ இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
சார், இப்போ இந்த குபேரா படம் அப்படிங்கிறது எப்படி ஒரு வரவேற்பு பெறும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ரொம்ப அதிகப்படியான ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி தெரியுது. தக் லைஃபுக்கு அப்படிதான் கொடுத்தாங்க. ஒருவேளை இந்த படமும் எப்படி இருக்குன்றது.
இல்லை, படம் வந்து 3 மணி நேரம் 15 நிமிஷம் முதலில் இருந்தது. அதற்கப்புறம் படத்தை வந்து சில கட்டெல்லாம் கொடுத்து கிட்ட 3 மணி நேரம் 3 நிமிஷம் 14 12 நிமிஷத்தை கட் பண்ணிட்டு போட்டிருக்காங்க. சென்சார் தரப்புலேருந்து ஒரு 8 கட்டு கொடுத்துருக்காங்க போல் பண்ணியிருக்காங்க. இந்த பிளாக் மணியை ஒயிட்டாக்கக்கூடியவர்கள், இந்த பணத்தில் புழங்கக்கூடியவர்கள், அது பணம் வாங்கிட்டு எஸ்கேப் ஆனவர்கள் பலருடைய ரியலாக நம்ம கேள்விப்பட்ட பல விஷயங்கள் இந்த படத்தில் கேரக்டரை வச்சுருக்காங்க. இந்த படம் வர்றப்ப அதெல்லாம் பேசப்படும். எப்படியா இருந்தாலும் இந்த 3 மணி நேரம் படம்ங்கிறது கொஞ்சம் ஒரு சலிப்பை ஏற்படுத்த தான் செய்யும். ஆனால் பட் அதை எப்படி அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. வரக்கூடிய தகவல்னா படம் வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு நாவல் படிக்கக்கூடிய மாதிரி ஒரு பொறுமையாக ஒரு கதையை டீட்டெயிலிங்காக சொல்லியிருக்காங்க. அதனால் சில பேருக்கு பிடிக்கும் இந்த படம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பட் எது எப்படியோ படம் வந்த பிறகு தான் மக்கள் ஏற்றுக்கிறாங்களா, அந்த 3 மணி நேர படத்தை ஏற்றுக்கிறாங்களா என்னங்கிறது தெரியும்.
இப்போ தனுஷ் வந்துட்டு நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் நடக்கக்கூடிய அந்த மோதல் தான் வந்து அதிகப்படியான பிரச்சனைகளுக்கு காரணம். ஏன்னா கடந்த கால ராயன் படத்திலையும் விழாவிலையும் கூட அவர் அதை தான் பேசினாருன்னு சொல்றாங்களே.
இல்லை, நயன்தாரா கூட இருக்கு அப்படி ஒன்றும் தீர்க்காத பகையெல்லாம் கிடையாது. நயன்தாரா வந்து இவருடைய இதை பயன்படுத்திட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, நயன்தாராவுடைய உயரத்தை விட நீங்கள் தனுஷ் உயரம் போயிட்டார். இன்றைக்கி நயன்தாரா வந்து ஒரு நடிக்கக்கூடிய ஹிந்தி படத்தை வந்து அங்கே வந்து முடக்கிடுவாங்களா? ஹாலிவுட் படங்களில் வந்து நயன்தாரா வந்து காலி பண்ணிட முடியுமா? என்ன செஞ்சிட முடியும் நயன்தாரா? இன்னைக்கு தனுஷினுடைய உயரம், தனுஷினுடைய இடம்லாம் வேற வேற நோக்கி போயிட்டு இருக்குது. குபேரா படத்துலேயே தனுஷினுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அபிரமாதமாக பண்ணிருக்கன்றாங்க. நீங்கள் அந்த ஸ்க்ரீனுக்குள்ளே பண்ணுங்க, ஸ்க்ரீனுக்கு வெளியில் பண்ணாதீங்கன்னு தான் அங்கே சொல்கிறாங்க ஆடியன்ஸ். பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனுக்குள்ளே பண்ணுங்க, ஸ்க்ரீனுக்கு வெளியே வந்து பெர்ஃபார்ம் பண்ணாதீங்க. ரஜினிகாந்த் மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாதீங்க, அவரை மாதிரி பண்ணாதீங்க, ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணாதீங்க. அப்பா என்ன சொல்கிறாரு, நான் வந்து எங்கள் அப்பா அம்மா அண்ணனும் கூப்பிட்டு வந்துட்டாங்க, நான் வந்து அதுக்கப்புறம் நானாக தான் உருவாகி வந்தேன், எங்கே போகிறேன்னு தெரியல, பல பல டேரக்டர் கூப்பிட்டு வந்தாங்க அப்படி இப்படின்னு நிறைய பேசுகிறார். என்ன இவரே டெய்லி ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கி வாய்ப்பு கேட்டு அலைஞ்சு ஹீரோவாக நடிச்சு அப்படி முன்னேறி வந்த மாதிரி சொல்கிறார். தனுஷை விட 1000 மடங்கு திறமையானவர்கள், அறிவானவர்கள், அழகானவர்கள் இன்னைக்கு சினிமாவில் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க.
தனுஷ் அவருடைய திறமையில அவர் வெளியே வரலையா?
இல்லை இல்லை, தனுஷுடைய அவங்க ஒரு உள்ளே வரணும்ல. இன்னைக்கு ஒரு சினிமாங்கிற ஒரு கேட்டுக்குள்ளே எப்படி வருவீங்க? அவங்க அண்ணனும் அப்பாவும் சேர்ந்து கொண்டு வந்து விட்டாங்க. அதுக்கு பேர் தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு தன் இடத்த தக்க வச்சுக்கிட்டார். ஆனால் அந்த உள்ளே வர்ற விஷயம் தானே இன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த கேட்டு அவருக்கு ஈஸியாக திறந்துச்சுல. ஆனால் அதெல்லாம் மீறி நான் வந்துட்டு அதுக்கு பிறகு அவங்க நல்ல நேரம், சரியான நேர காலங்களில் சரியான டேரக்டர்ஸ் அமைஞ்சாங்க. வெற்றிமாறன் மாதிரியான நல்ல டேரக்டர் அமைஞ்சாங்க, நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வந்துச்சு, அடுத்து அடுத்து டெவலப் பண்ணி போயிட்டார். அப்போ நேரமும் காலமும் அண்ணனும் அப்பாவும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து உருவாக்குனவர் தான். ஆனால் இவருனா தனிப்பட்ட முறையில் தானே ஒரு விஷயத்தை உருவாக்குன மாதிரி கிரியேட் பண்ண மாதிரி பண்ணார். ஆனால் உள்ளே வந்த பிறகு தன்னை வளர்த்துக்கிட்டார், அதில் மாற்று கருத்துக்கிட்டார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய முயற்சி மட்டும்தான், தானாக ஒரு உருவான நான் ஒரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறார். சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரியான நிறைய ஒரு விஷயங்கள், அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி மிகைப்படுத்திப்பட்டு சொல்கிற மாதிரியான விஷயம், ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்கு மாதிரி சொல்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது யார் இவருக்கு சொல்லிக் கொடுத்தாங்கன்னு தெரியல. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டாருன்னா சிம்புவை தனுஷை தனுஷாகவே கொண்டாடுவதற்கு இங்கே ரசிகர்கள் இருக்கிறாங்க. தனுஷ் தனுஷாவே ஏற்றுக்கிறதுக்கு இங்கே ரசிகர்கள் இருக்காங்க. அவர் படத்தை பார்க்குறதுக்குலாம் இருக்கா. இந்த படத்துலேயே பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் தேவையில்லையே, இந்த மாதிரி ட்ரோலில் போய் சிக்க வேண்டாமே, வரக்கூடிய காலத்துலலாம் சரி செய்வார்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
அரசியல் என்பது இன்றைக்கு காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. அரசியல் தெரிந்த சமூகம் முன்னேறிய சமூகமாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலை, இந்திய அரசியலை மிக துல்லியமாகவும் தெளிவாகவும் நேர்மையாகவும் தெரிந்து கொள்ள Newsmate சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.